Naduthara Kudumbam, நம் Naduthara Kudumbam, எல்லோரையும் வரவேற்பது Naduthara Kudumbam.
Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, Naduthara Kudumbam.
வேண்டும் உங்கள் ஆதரவு அதை தரணும் தினமும்,
தரணும் தினமும்,
வேண்டும் உங்கள் நல்லுறவு அது தொடரும் தினமும்.
தொடரும் தினமும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓ, Naduthara Kudumbam,
Naduthara Kudumbam, உங்கள் Naduthara Kudumbam, Naduthara Kudumbam, உங்கள் Naduthara Kudumbam.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஒரு vlog போடலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால் என்னோடய ரொட்டீன் vlog தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது கூடவே ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் வந்து ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடணும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தான் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தம்பியை ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணுறதுக்காக நான் தான் போக போகிறேன். அதுக்கு தான் வந்து ரெடி ஆகிட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். கிச்சனில் பார்த்தீங்கன்னா நிறைய பாத்திரம் இருக்குது விளக்கறதுக்கு. சரி போயிட்டு வந்து எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஏன்னா தம்பிக்கு வந்து ஈவினிங் ஜூஸ் போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். எப்படியும் அந்த டைம் வந்து ஜூஸ் போட்டு அப்போ திரும்ப கவுண்டர் டாப் வந்து கொஞ்சம் மோசமாகும். அதனால் ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து பாத்திரம் விளக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வந்து கொஞ்சம் அயனிங் ப்ராசஸ்லாம் இருக்குது, அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து ஷர்ட் அயன் பண்ணுற வேலை இருக்குது. எனக்கு 2-3 நாளாகவே வந்து டைமே கிடைக்கல. ஷர்ட் எல்லாத்தையும் அயன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சா கொஞ்சம் டயர்டாகவும் கொஞ்சம் சோம்பேறித்தனமாகவும் இருந்துச்சு. சரி அதனால வந்து அப்பப்போ 1 2 அந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். சரி இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து ஒரு 7-8 ஷர்ட் இருக்குது, அதை அப்படியே வந்து அயன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருக்கேன். அது வந்து தான் நான் வந்து ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்க்க போகிறேன். இந்த ட்ரெஸ்ஸை பற்றி ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. இந்த டாப் வந்து தம்பி ஸ்டிச் பண்ணது தான். இது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா காதி காட்டன், மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இதுவுமே ரொம்ப கம்மி தான், 200 250 அந்த அதுக்குள்ளே தான், அதுக்கு மேலெலாம் இருக்காது. ஆனால் மெட்டீரியல் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பேண்ட் வந்து ஸ்டிச் பண்ணல, டாப் மட்டும் பண்ணியிருந்தேன். இந்த டாப்புக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்குது. அந்த டைமில் இப்போ எனக்கு அதோட மூவி நேம்லாம் தெரியல. நயன்தாரா வந்து ஒரு மூவியில் இந்த ஸ்டைல்லேயே இந்த மாதிரி we neck வச்சுட்டு இந்த மாதிரி வந்து லைட்டாக பஃப் வச்ச மாதிரி டாப் நிறைய போட்டிருந்தாங்க. சுடிதார் வந்து அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அது பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால எனக்கு அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுடா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் எதுவுமே இல்லை, இந்த ஒரு மெட்டீரியல் தான் இருந்துச்சு. ஏன்னா இப்போ நம்ம எல்லாமே தான் வந்து அப்படியே ரெடிமேடாக எடுத்துடுறோம்ல, மெட்டீரியல் அந்த அளவுக்கு இல்லை. அதனால சரி இருக்கிறதுல சும்மா ட்ரை பண்ணலான்னு சொல்லி இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணது தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ஃபிட்டாக நமக்கு ஏற்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மெயினாக வந்து காசு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தான் இது. மெட்டீரியலும் சூப்பராக இருந்துச்சு, காசும் ரொம்ப ரொம்ப கம்மி.
அப்புறம் வீடியோவோட டைட்டில் கொடுத்துருந்தேன்ல, பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு வீடியோவால் ஃபேமிலியில் வந்து ஒரு கஷ்டமான விஷயம் நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஷார்ட்ஸில் வந்து தம்பி வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி நான் காட்டி, தம்பியும் காட்டி நான் வந்து அந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடியும் தம்பியை காட்டுவேன். ஏன்னா தம்பியை காட்டாமையும் இருக்க முடியாது. ஏன்னா அவன் வந்து நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்றது அவனுக்கு மைண்ட் செட் ஆயிடுச்சு, அவனுக்கு தெரியும். அதனால அவனை எடுக்கல அப்படின்னா ஒரு ஒரு நேரம் கேட்டுகிட்டே இருப்பான் அப்படிங்கிறதுனாலே சில டைம் நான் காட்டுவேன் தான், அவன் பேசுறதெல்லாம் காட்டியிருக்கேன். ஆனால் அந்தளவுக்கு பெருசாக அப்படிலாம் எதுவும் ஆனதில்லை. ஆனால் அந்த வீடியோ போட்டு அன்னைக்கு அதுக்கு நிறைய பேர் வந்து, ஆனால் நிறைய பேர் வந்து விஷ் பண்ணி ரொம்ப பாசமாலாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றிலாம் நான் எதுவுமே குறை சொல்ல. எல்லார் கண்ணும் ஒரு மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல ஒருத்தர், அது நீங்களே சொல்லியிருக்கீங்க சொல்ல போனால் கமெண்ட்ல, எல்லார் கண்ணும் ஒரு மாதிரி இருக்காது, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க போடாதீங்கலாம். அந்த மாதிரி என்னன்னு தெரியல. அன்னைக்கு ஈவினிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து ஒரே வாமிட்டிங், அப்புறம் வந்து டிசென்ட்ரி ஆகுறது, ரொம்ப முடியாமல் போயிட்டான். 2 நாளாக பார்த்தீங்கன்னா தம்பி சரியாக என்ன சாப்பிடவே இல்லை. தண்ணி குடிச்சா கூட அது வந்து வாமிட்டாக வெளில வந்துடுறது. அந்த அளவுக்கு மோசமாக அப்படியே 2 நாளில் அவ்வளோ இழைச்சி போயிட்டான். எங்களுக்கு என்னன்னே தெரியல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அசால்ட்டாக தான் இருந்தோம். சரி நார்மல் வாமிட் பண்ணுறது, டிசென்ட்ரி ஆகுது, ஏதோ சாப்பிட்டது ஒத்துக்காம கூட இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் தான் வந்து ரொம்ப அதிகமாக ஆக நைட்டு 1 மணிக்கெலாம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு பார்க்குற மாதிரி அந்த மாதிரிலாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஹாஸ்பிட்டல் போனால் அவங்க இன்ஜெக்ஷன் பண்ணுறது, டேப்லெட் கொடுக்கறது, இந்த மாதிரி மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னும் ஒன்றும் சரியாக வந்து அவங்க சொல்லவே இல்லை. அப்புறம் இன்னும் கொஞ்சம் பயமாயிடுச்சு, என்னவா இருக்கும், எதுவுமே கண்டுபிடிக்கவே முடியலையே, இந்த அளவுக்கு அவன் வாமிட் பண்ணுறான், ரொம்ப அவனுக்கு முடியாமல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு எங்கள் ஏரியாலேயே வந்து ஒரு ஆயா இருக்காங்க, அவங்க கிட்ட காட்டணும்னு தான் சொன்னாங்க. இது வந்து குடலேத்தம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. குடல் வந்து இந்த நெஞ்சுக்கிட்ட வந்து ஏறிக்குமா. இப்போ குழந்தைங்க வந்து ஏறி ஏறி குதிக்கிறது, பெட்டில் குதிக்கிறது, படுக்கும்போது தூங்கும் போதெல்லாம் கோணமானலாம் படுப்பாங்க பாருங்களேன், இப்படி வளைஞ்சி நெளிஞ்சி அந்த மாதிரிலாம் இருக்கிறது. அந்த மாதிரி விஷயத்தால குடலேத்தம் வந்து ஆயிடும்னு சொல்லுவாங்க. எனக்கே சொல்ல போனால் பெரிய வயசாகி கூட எனக்கு அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்திருக்கு. அது மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் வயிற்றெல்லாம் தட்டி பார்த்தா ஒரு மாதிரி டம்மு டம்முன்னு சத்தம் கேட்குது. இந்த குடலேத்தம், அவங்க அதுக்கு ஒரு கதை கூட சொன்னாங்க. குடல் ஏத்தத்துக்கு வந்து கோடி பணம் செலவு பண்ணால் கூட சரி பண்ண முடியாது, எவ்வளோ செலவு பண்ணி ஹாஸ்பிட்டல் போய் காட்டினாலுமே சரி பண்ண முடியாது, அது வந்து டிசென்ட்ரி ஆகிட்டு வாமிட் பண்ணிக்கிட்டே உடம்பு ரொம்ப இழைச்சி போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. சாரிப்பா, கண்டினியூவாக பேசிகிட்டே இருந்தேன் நான் ஸ்டாப் பண்ணாமல். எப்போவுமே ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பேசுவேன். ஸ்டாப் பண்ணாமல் பேசினதும் ஒரு மாதிரி தொண்டை ஸ்டெக் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி தட்டி பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஒரு 3 டைம் வந்து அந்த மாதிரி தட்டணும் ஏதோ சொன்னாங்க. அந்த மாதிரி பண்ணாதான் அந்த குடல் வந்து திரும்பி சரியாகும், அப்போ தான் வந்து நார்மல் ஆகும்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு சரி பண்ண முடியாதது அவங்க பண்ணதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு கொஞ்சம் நார்மலாக ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2 டைம் பண்ணதுமே அவனுக்கு வந்து வாமிட் வர்றது எல்லாமே வந்து சரியாயிடுச்சு. அதே மாதிரி வாமிட் வராமல் இருக்கிறதுக்கு மயில் இறகு இருக்குது பாருங்களேன், அதை வந்து லைட்டாக கருக்கிட்டு நெருப்பில் காட்டி கருக்கிட்டு அந்த கறியை வந்து தேனில் வந்து குழப்பி நாக்கில் தடவ சொன்னாங்க. அந்த மாதிரி பண்ணால் வாமிட் வராது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி பண்ணியிருந்தோம், வாமிட் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு டைம் வந்து போயிட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு இன்னொரு டைம் அந்த மாதிரி வந்து பார்த்து ஏதோ அந்த தட்டுறது பண்ணாங்க. ஆனால் வலி உயிரே போயிடும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதை தாங்கி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ரொம்ப அழுதுட்டான், எங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அவனால் தாங்கவே முடியல. அம்மா என்னால் முடியலமான்ற அளவுக்கு கத்தி அழுதான், ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் எப்படியோ சரி பண்ணி ஃபுல்லாகவே எல்லாமே சரியாகி இப்போ நார்மல் ஆயிடுச்சு. இது கண்டிஷ்டியால் அப்படின்றதுக்காகன்னு மட்டும் நான் சொல்லலை, ஒருவேளை அதுவும் இருக்குமோன்னு சொல்லிட்டு எனக்கு மனசுக்கு தோணுச்சு. அதுதான் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணேன். ஏன்னா இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது வந்து எனக்கு அதிகமாக பாதிச்சிருக்கு. எனக்கு அடிக்கடி இந்த மாதிரி பிரச்சனை வரும். யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்க, ஏதாவது ஒன்று நல்லா இருக்குது, ஏதோ ஒன்று சொன்னால் கூட எனக்கு அப்படியே உடம்பு சரியில்லாமல் போயிடும், அப்படியே ரியாக்ட் ஆகும். எனக்கு நல்லா தெரியும். உண்மையை சொல்லட்டுமா உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, இப்போ வீடியோவே போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீடியோ போட்டேன் அப்படின்னாலே அடுத்து ஒரு 2 நாள் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். இது வந்து நான் இல்லை, நிறைய பேர் வந்து அதை சொல்லியிருக்காங்க என்கிட்ட. அதையுமே நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். நிறைய நமக்கு ஃப்ரெண்டாக இருக்க யூடியூபர் கூட ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி எனக்குமே பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி. அது உண்மைதான், அந்த மாதிரி தான் வந்து ஆயிருக்கு. அப்படிங்கிறனால தான் எனக்கு கொஞ்சம் டக்குன்னு கொஞ்சம் பயமாக அந்த ஒரு வேளை அந்த மாதிரி இருக்குமோன்னு சொல்லிட்டு அதே மாதிரி எதேதோ பண்ணி அப்புறம் ஒரு வழியாக சரியாயிடுச்சு. இப்போ தம்பி ஓகேவா இருக்கான். ஆனால் என்னென்னா ரொம்ப இளைச்சி போயிட்டான். அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 2 நாள் சுத்தமாக சாப்பிடாம வந்ததும் புள்ள ரொம்ப வீக் ஆகிட்டான். திரும்பி அவனை வந்து பழையபடி தேற்றணும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. இந்த வீடியோ வந்து சின்னதாக தான் வந்து எடுத்திருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.